திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் நூற்றி எட்டாவது திருப்பதிகம். தலம் திருவிற்குடி வீரட்டம். பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். வடிகொள் மேனியர் வானமாமதியினர் நதியினர் மதுவார்ந்த கடிகொள் கொன்றையம் சடையினர் கோடியினர் உடை புலியதளார்வர். கடிகொள் கொன்றையம் சடையினர் கோடியினர் உடை புலியதழ் ஆர்ப்பர். விடையதேறும் எம்மான் அமர்ந்து இனிதுரை விற்குடி வீரட்டம். அடியராகி நின்று ஏத்தவல்லார்தமை அருவினை அடையாவே. களம் கொள் கொன்றையும் கதிர்விரி மதியமும் கடிகமழ் சடைக்கு ஏற்றி உளம் கொள் பத்தர்வால் அருளிய பெருமையர் பொறு கரியுரி போர்த்து விளங்கு மேனியர் எம்பெருமானுரை விற்குடி வீரட்டம். வளங்கொள் மாமலரால் நினைந்து ஏத்துவார் வருத்தமது அறியாரே. கரிய கண்டத்தர் வெளியவெண் போடி அணி மார்பினர் வலம் கையில். கரிய கண்டத்தர் வெளியவெண் போடியணி மார்பினர் வலம் கையில். எரியர் புஞ்சடை இடம் பெற காட்டகத்து ஆடிய வேடத்தர். விரியும் மாமலர் பொய்கை சூழ்மதுமலி விற்குடி வீரட்டம். பிரிவிலாதவர் பெருந்தவத்தோர் என பேணுவர் உலகத்தே. பூதம் சேர்ந்து இசை பாடலராடலர் பொலிதர நலமார்ந்த பாதம் சேர் இணை சிலம்பினர் கலம் பெரு கடல் எழுவிடம் உண்டார். வேதம் மோதிய நாவுடையானிடம் விற்குடி வீரட்டம். சேரும் நெஞ்சினர்க்கு அல்லதுண்டோ பிணி தீவினை கெடுமாறே.
கடிய ஏற்றினர் கனல் அணமேனியர் அனல் எழ ஊர் மூன்றும் இடிய மால்வரை கால் வளைத்தான் தனது அடியவர் மேல் உள்ள வெடிய வல்வினை வீட்டுவிப்பானுரை விற்குடி வீரட்டம் படியதாகவே பரவுமின் பரவினால் பற்றறும் அருணோயே. பெண்ணோர் கூறினர் பெருமையர் சிறுமறி கையினர் மெய்யார்ந்த அண்ணல் அன்பு செய்வார் அவர்க்கு எளியவர் அரியவர் அல்லார்க்கு. விண்ணிலார் பொழில் மல்கிய மலர் விரி விற்குடி வீரட்டம் எண்ணிலாவிய சிந்தையினார் தமக்கு இடர்கள் வந்தடையாவே. இடம் கொள்மா கடல் இலங்கையர் கோன்தனை இகல் இகல் அழிதர ஊன்று திடம் கொள் மால்வரை திடம் கொள் மால்வரையான் உரையார் தரு பொருளினன் இருளார்ந்த விடம் கொள் மாமிடரு உடையவர் உடையவன் உரைபதி விற்குடி வீரட்டம் தொடங்குமாறு இசை பாடி நின்றார் தம்மை துன்ப நோய் அடையாவே. செங்கன் மாலோடு நான்முகன் தேடியும் திருவடி அறியாமை எங்குமார் எரியாகிய இறைவனை அரைப்புணல் முடியார்ந்த வெங்கண்மால்வரை கரிவுரித்து உகந்தவன் விற்குடி வீரட்டம் தம் கையால் தொழுது ஏத்தவல்லாரவர் தவமல்கு குணத்தாரே. பிண்டமுண்டுழல்வார்களும் பிண்டம் உண்டு உழல்வார்களும் பிரிதுவராடையர் அவர் வார்த்தை பண்டு மின்றுமோர் பொருளெனக் கருதன்மின் பரிவுருவீர் கேண்மின். விண்டமாமலர் சடையவன் இடம் எனில் விற்குடி வீரட்டம் கண்டு கொண்டு அடி காதல் செய்வாரவர் கருத்துறும் குணத்தாரே.
விலங்கலே சிலை இடமென உடையவன் விற்குடி வீரட்டத்து இலங்கு சோதியை எம்பெருமான் தனை எழில் திகழ் கழல் பேணி நலம் கொள் வாழ்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் மாலை வலங்கோடு வலங்கோடே இசை மொழியுமின் மொழிந்த கால் மற்றது வரமாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஏலவார் குழலியம்மை உடனுறை அருள்மிகு வீரட்டானேஸ்வரர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.